Hi Ammuarasan families, எல்லாருக்கும் காலை வணக்கம். Happy Sunday. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு எனது ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுது எப்படி விடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க காட்டுறேன். என்னோடது காலை பொழுது வந்து இப்படி தான் விடிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து காலையிலே வந்து இனியன் தான் என்னை எழுப்புனாப்புல. ஏன் இனியன் என் அம்மாவை எழுப்புன? சவுண்டு கேட்கல, பசிச்சிருச்சாம்மா. இங்கே பாருங்க, காலையில எந்திரிச்சு டீ வச்சுட்டாம்மா, பசிக்குதுமா பசிக்குதுமான்னு கேட்டுட்டு உடனே பிஸ்கட் எடுத்து கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அப்புறம் எனக்கும் இனியனுக்கும் வந்து இங்கே டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன ரீசனுக்காக டைம் காட்டிக்கிறேன். இங்கே வந்து சஞ்சனா ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் ரெண்டு பேரும் தனித்தனியாக தூங்குறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே அவர் கூலர் போடுவார். அந்த சவுண்டு குளிர் எங்களுக்கு ஒத்துக்கல. அதுவும் பெட்டு கவர் வந்து நேற்று துவைச்சு போட்டேன், எடுக்க மறந்துட்டேன், மழையில் நனைஞ்சிருச்சு. நேற்று ஃபுல்லாக மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கே பாதி துணி இங்கே இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது இந்த சைட் பாருங்கள், தெரியுதா தெரியுதா? ஆமாம், இன்றைக்கி வந்து எந்த தூத்தலும் விழுகலை, கொஞ்சம் நல்லா இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா 7:20 ஆச்சு. இனியன் வந்து 7 மணிக்கே எழுப்பிட்டான். இனியன் ஏன் 7 மணிக்கு எழுப்புனான்னு பார்த்தீங்கன்னா, இனியனுக்கு வந்து நைட்டு சாப்பாடு கொடுக்கல. நைட்டு இனியன் வந்து ஈவினிங்கே தூங்கிட்டான். ஒரு 5:30 6 o'clock மேலே தூங்கிட்டான். எல்லாருமே தான் தூங்கணும். தூங்கிட்டு நாங்கள் எல்லாருமே ஒரு அவர் 7 மணி போல் நைட்டு எந்திரிச்சிட்டாரு. நாங்கள் ஒரு 8:30 போல் எந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தோம். இனியன் எழுப்புனேன். இனியன் வந்து எந்திரிக்க மாட்டேங்கிட்டான், ஒரே அழுதுகிட்டே இருந்தான். ஸோ அழுகுறான். அவனுக்கு சரி தூக்க கலக்கத்தில் எந்திரிச்சா அவன் அழுதுகிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்னால் வாங்கி வச்சுருந்தேன். சரி பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், சிப்ஸு, பிஸ்கட்டு. வாழைப்பழம் சாப்பிடலாம், டீ குடிச்சிட்டு சாப்பிடலாம், சரியா? எல்லாமே வாங்கி வச்சுட்டு தான் நான் இருந்தேன். எப்படியும் ஒரு அன் டைம் மேலே ஒரு 11 o'clock 12 o'clock எந்திரிப்பான், அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்துக்கலான்னு பார்த்தேன். அவன் நைட் அப்போ ஃபுல்லாக எந்திரிக்கலை. சரி ஓகே, 7 மணிக்கு தான் எந்திரிச்சு என்னை எழுப்பியிருக்கான். இப்போ வந்து டீ வச்சு நானும் இனியனும் பிஸ்கெட் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் சஞ்சனாவையும் அவங்க அப்பாவையும் எழுப்பிக்கலாம். ஓகே இனியன், ப்ரெஸ் பண்ணியாச்சா?
ப்ரெஸ் பண்ணிட்டேம்மா.
என்னடி செல்லா, என் அழகுடே நீ, சரியா?
ப்ரெஸ் பண்ணிட்டேம்மா.
என் அழகு தானே நீ? டீ எடுத்துட்டு வா. சரி வா, அங்கேயே உட்காந்து சாப்பிடலாம். போ, அங்கேயே போ.
அம்மா பாஸ்போர்ட் போட்டுதாம்மா.
பாஸ்வேர்டா? சரி போட்டு தர கொடு. இனியனுக்கு வந்து நான் வந்து மணி பாருங்க, மணி கரெக்டாக 7:30 ஆச்சு. எங்களுக்கு இங்கே டீ காஃபி ரெடி ஆயிடுச்சு. உட்கார், பிஸ்கட் நினச்சி சாப்பிடு. பிஸ்கட்லாம் எங்கே எடுத்து வச்சா?
ஐயா.
இங்கே தான் இருக்கா?
செல்லம் நீ சாப்பிடுங்கடி, பசிச்சிருச்சு என் பிள்ளைக்கு, சாப்பிடுங்க குழந்தை. மணி 8ஆச்சு. இப்போ வந்து ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் போண்டா செய்ய போகிறேன். இது வந்து என் ஸ்டைலு. என் ஸ்டைல்லாம் எங்கள் அம்மா எங்களுக்கு எப்போவுமே இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கும் சரி என் குழந்தைங்களுக்கும் சரி. அதே நானும் என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். இந்த டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செய்கிற போண்டா வந்து யாராவது செஞ்சுருந்தீங்க இல்லை செஞ்சு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியலன்னா நான் செய்கிற போண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகே, இதை கொஞ்சம் 2 கரண்டி எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவு 2 கரண்டினா கம்மியாக தான் இருக்கும். கோதுமாவும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரை அளவு இந்த பாக்ஸில் வந்து அரை அளவு கோதுமாவு எடுத்துக்கிறேன். இனிப்புக்கு வந்து கரும்பு சர்க்கரை. கரும்பு சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு கால் இது போட்டிருக்கேன். ஏன்னா இனிப்பு வந்து பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இது வந்து சோடா, சமையல் சோடா சொல்லுவோம்ல, ஆப்ப சோடா, அதுதான் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இதை வந்து அப்படியே கலந்துடுறோம். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் கூட அந்த என்னது கோதுமை வந்து கொஞ்சம் கூட கட்டி பிடிக்கல. அழகாக ஒரு 5 நிமிஷம் தான், ஒரு 2 செகண்ட் தான் ஆயிருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. கல் நல்லாவே சூடாயிருச்சு. ஓகே, நான் ஃபஸ்ட்டு பணியாரனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிடுவோம். பணியாரம் கறியே போச்சே. ஐயோ. சரி ஓகே, இந்த சைடு வந்து பால் ரெடி ஆயிருக்கு, இங்கிட்ட போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து Sunday morning ஆரம்பிச்சு ஈவினிங் ஒரு மதியம் லஞ்சு வரை. ஐயோ கடவுளே, இங்கே பாருங்களே. நான் வந்து வானத்தை நம்பக்கூடாது நம்பக்கூடாதுன்னு சொன்னேனே, நிஜமாயிடுச்சு பத்திலா.
சரியான மழை.
இரு வரேன் இரு வரேன். இங்கே பாருங்க எவ்வளோ மழை பாருங்க. வீட்டுக்குள்ளே துணி இருந்திருந்தாலும் அழகு போல் இருந்திருக்கும், வெளியே போட்டு ஃபுல்லாகவே நனைஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது, எரிச்சலாக வருது. இந்த மழை பெஞ்சிச்சுனாலும் இப்படி தான், வெயில் அடிச்சிச்சுனாலும் ஏன்டா வெயில் அடிக்கிறேங்கிற மாதிரி இருக்கும், மழை பெஞ்சிச்சுனாலும் ஏன்டா மழை பெய்யுறேன்னு இருக்கும். ஃபுல்லாகவே நனைஞ்சு போச்சு பாருங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம ஒரு வேலை பார்த்தா அதுவும் ஒரு வேலை நடக்குது. ஐயோ பனியாரம் வேற கல்லில் இருக்குது, அது வேற கருகி போயிடும், அதை வேற பார்க்கணும். இந்த கஷ்டம் வந்து எல்லாருக்கும் பொருந்தாது, வீட்டில் இருக்க பெண்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா நம்ம தான் பாவம், பாவப்பட்ட ஜென்மங்கள். சில நேரத்தில் தோணும், பேசாமல் ஆம்பளையாவே பிறந்திருக்கலாம், நம்ம போய் எங்கன்னா ஒரு இடத்துல வேலை செஞ்சோம்னாலும் நம்மளுக்கு வந்து ஓகேவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் முடியலையே. சில நேரத்தில் ஏன்டா பையனை அந்த ஸ்டேஜில் இருந்து கஷ்டப்படுறாங்க, நம்ம பொண்ணாவே இருந்தது ரொம்ப நல்லதுன்னு தோணும். இந்த மாதிரிலாம் பார்க்கையில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பரபரப்பாக எனக்கு மைண்டு ஃபுல்லாக மேலே இருக்க துணியில தான் இருக்குது.
இன்னும் இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருப்பீங்க, எந்திரிச்சு வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
இப்போதான் பார்த்தேன், இப்போதான் பார்த்தேன்.
நான் எவ்வளோ காலைல எந்திரிச்சு எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நீங்க படுக்கல ஜாலியா இருக்கிறிய.
என்ன வேலை பார்த்திய?
என்ன வேலை பார்க்கல? காலையில அப்போ 7 மணிக்கு என்னை எழுப்பி விட்டான். குழந்தைக்கு எந்திரிச்சு பசிச்சிருச்சு, பிள்ளைக்கு டீ வச்சு கொடுத்து பிஸ்கட்டு கொடுத்து வாழைப்பழம் கொடுத்து வீட்டுக்குள்ளே இருந்த துணியெல்லாம் மேலே போய் காய போட்டுட்டு வரேங்க. மழை வந்து நனைச்சி விட்டுருச்சுங்க. மழையை பாருங்க வெளியே. ஐயோ என் துணியெல்லாம்
ஒரே மழை தாப்பா கோயம்புத்தூர்ல,
மழை.
ஊட்டி ஃபீல் இருக்கு.
அப்படியே ஊட்டி மாதிரி இருக்குதுப்பா ஜாலியா.
என்னது
அது ஊட்டி மாதிரி இருக்கு.
ஊட்டிக்கு போன தேவையில்லையோ, இங்கே இருந்துக்கலாமோ?
மழைனா சட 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 சடன்னு பெய்யல, அப்படியே பேஞ்சு ஈரமாக்க அப்படி காய, ஈரமாக்க காய, அப்படியே இருக்கு.
உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த வலி வேதனை எனக்கு தான் தெரியும்.
ஆமா, துணியை காய போட்டு மேல கொண்டு போவாங்க, மழை வரும். அப்படியே எடுத்துட்டு கீழே போட்டா மழை நின்றோம்.
நீங்க போய் உங்க வாயை கழுவுங்க. இவங்க எப்ப எந்திரிச்சாங்க?
எந்திரிச்சிட்டா, நான் எழுப்பாமலே எந்திரிச்சிட்டா. சரி ஓகே, மணி பாருங்க ஷார்ப்பாக 8 மணி ஆச்சு. ஒன்றா ரொட்டீனு காலையில் 7:30க்கு ஆரம்பித்து வீடியோ 8:30க்கு முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே அந்த வீடியோ கண்டிப்பாக கண்டினியூ பண்ண முடியாது. ஓகே, நம்ம செஞ்ச பணியாரத்தை போய் கொடுப்போம்.
நான் செஞ்ச
டன் டன்.
பணியாரமா?
எஸ்,
ஆஹா, என்னடி கண்ணு கரையான் இருக்கு.
அது ஃபஸ்ட்டு பணியாரம் அப்படி தான் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நானே டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எவ்வளோ அழகாக ஸ்ட்ரக்சராக வந்திருக்கு பாருங்க, வேறு லெவலில் நான் செஞ்ச பணியாரம்.
நீ செஞ்ச பணியாரம் நல்லா இருக்கா இல்லையா? இந்த டைலாக் மட்டும் எல்லாத்தையும் சொல்லிடுடி. வேற லெவல், வேற லெவல்.
எனக்கு என்னமோ ஃபோனு மங்கலாக தெரியுதுங்க. ஐயோ மழை ரொம்ப பெய்யுது. நான் போய் துணியை எடுத்துகிட்டே வந்துடுறேன். கொஞ்சம் நேரம் பிடிச்சிக்கிறீங்களே.
ஓடு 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 ஓடு.
இந்த மாதிரி துணி மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கிறேன், எனக்கு மனசே கேட்காது. ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு.
கால் பண்ணாம ஓடுற.
போதும், ஷால்லாம் வேணாம். உங்களுக்கு நீங்கள் பேசுனா கேட்காது. மைக்கு என்னக்கிட்ட இருக்கு. இந்தாங்க.
சரி போ போ. இவளுக்கு துணி துவைக்க காயப்பட, துவைக்க காயப்பட, அப்புறம் இந்த கிச்சனு இதுலேயே பொழுது போயிடும். ஏய், துணி அள்ளிட்டு வந்துட்டியா?
அள்ளிட்டு வந்தாச்சு. எனக்கு துணி மழையில நனையில நனையில நான் நனையிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க.
எதுக்குடி துவைக்கணும்? மழை வருதுன்னு தெரியுதுல.
துணி அளவு கரெக்டாக தான் துவைச்சேன். உங்கள் ட்ரெஸ்ஸு என் ட்ரெஸ் தான் துவைச்சேன். எங்கள் நம்ம துணி உள்ளே போட தான் கரெக்டாக இடம் இருக்குது. ப்ளஸ் குழந்தைங்களோட துணி யூனிஃபார்மே கொஞ்சம் அது ரஃப் ட்ரெஸ் துவைச்சேனா அப்போ நம்ம ட்ரெஸ்ஸு மேலே போடையில ரெண்டு ட்ரெஸ்ஸுமே காயலை. மேலே போட்ட ட்ரெஸ்ஸும் காயலை, கீழே நம்ம ட்ரெஸ் இருந்ததும் காயலை. சரி, கொஞ்ச நேரம் மாடியில் காற்றுல கடக்கட்டுமேன்னு போட்டேன். அது இந்த மாதிரி மழைக்கு பொருட்களை காஞ்சி துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு. ஓகே, பனியாரம் வேற லெவல். இதை வந்து பனியாரக்கல்ல செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு, தோசைக்கல்ல செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, எண்ணெயில் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. 3 வகையான டேஸ்ட் கிடைக்கும். ஆனால் ஒரே மாவு தான். 3லையுமே செஞ்சோம்னா 3 விதமான டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் அம்மா எனக்கு ஆசை ஆசையாக செஞ்சு கொடுக்குற ஒரு போண்டா. இதை நானும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்க.
சரி போய் டீயை போட்டு வா போ. ஆ,
இல்லையா, நான் காலேஜ் குடிச்சோமே.
அப்போ நான்
உங்களுக்கு காஃபி. ஓகே, நான் போய் காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
முதல்ல தின்னு, இல்லைன்னா பேசு. போ. இவ்வளவு நேரம் சால் போடலை, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வெளியே போகும்போது சால் போட்டு போகிற பைத்தியமே பைத்தியமே.
ஓகே, நம்ம வீட்டில் இது வந்து செகண்ட் காஃபி. ஃபஸ்ட்டு வந்து டீ வச்சேன். டீ வச்சதை நானும் அப்பும் குடிச்சாச்சு. இது வந்து செகண்ட் காஃபி. இவருக்கும் சஞ்சனா கேட்டானா சஞ்சனாவுக்கு இந்தாங்க.
என்ன டீ காபி வாமா மின்னல் மாதிரி சரசரன்னு போறிய, பேக்கரிக்காரரா இருப்பியோ?
அப்படி இல்லை, காலையில் எங்களுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி ட்ரிங்கு டீ வச்சு குடிச்சாதான் அந்த மூளையெல்லாம் வேலை செய்யும். மூளை வேலை செய்யும் தான் உங்களுக்கு மூளை வேலை செய்யும் தான் இப்போ உங்களுக்கு பனியாரம் வந்திருக்கு, இனிப்பு பனியாரம்.
அது உனக்குடி, அது உனக்குடி. சரி, துணியெல்லாம் துவைச்சியே, இந்த டிஷர்ட்டை துவைச்சியாடி?
ம் ம் இந்த கலர் இன்னொரு டிஷர்ட் நான் துவைச்சு போட்டேனே.
அடி மூதேவி, 3 நாளாக போட்டிருக்கேன்டி.
இது வந்து டார்க் கலரு, இன்னொரு டிஷர்ட் லைட் கலரு. அது நான் துவைச்சு இந்த துணியோட தான் கிடக்குது.
அது எடுத்தாண்டி வச்சேன், அதை தூக்கி துவைச்சியா? எது துவைக்கணுமோ துவைக்காத, எது எதெல்லாம் கிடக்கோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு துவைச்சிரு.
ஐயோ
எது போட்டது எது போடாது எதுவுமே உனக்கு தெரியாது.
சரி, ஓகே. கோயம்புத்தூரில் வந்து ரொம்ப ஓவராக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, மார்னிங் ஆரம்பித்து லஞ்சோட முடிக்கலான்னு பார்த்தேன். பட்டு அந்த அளவுக்கு இல்லை, வீடியோவே கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு. அடுத்த கட்ட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் பனியார மாவு இருக்குது. அதை வந்து சஞ்சனாவுக்கு, அப்புக்கு, இவருக்கு எல்லாருக்கும் ஊற்றி கொடுக்கணும்.
இன்னும் நிறைய பேரை முடிக்க வேண்டியிருக்கு.
அதுக்கப்புறம் சில பல காலை டிஃபன் ரெடி பண்ணணும். அப்படியே எங்களுக்கு காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாவு இருக்குது, சட்னி சாம்பார் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி சாப்பிட வேண்டியதான், தோசை ஊற்றி. ஓகே, அவ்வளோதானேங்க. வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா?
அவ்வளோதான். ஓகே,
ஏன்னா வீடியோ எடிட் பண்ணுறவர் பார்த்தது, ஏடி என்னென்னா போட்டு வச்சிருக்கேன், இது எப்படி நான் எடிட் பண்ணுறதுன்னு கேட்டு நீ திட்டுவார்.
மண்டையிலே அடிப்பேன்.
நான் அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கேன். இப்படி 7:30க்கு வீடியோ ஆரம்பிச்சேன்னா 8:30க்கு 8:45 ஆச்சு வீடியோ, இப்போ முடிக்கிற 1 hour video. ஆனால் இதில் சில பல விஷயங்களை வந்து கட் பண்ணிடுவார். நான் வந்து வீடியோ அப்லோட் எடிட் பண்ணிடலாம்னு எனக்கு தெரியாது. வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு என்னுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நான் போய் பார்ப்பேன். ஃபஸ்ட்டாக போய் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வியூ நான் தான் வீடியோ மோஸ்ட்லி பார்ப்பேன். அதில் இன்னுங்க நான் இதுதான் பேசினேன் வீடியோவில் காணாமே அப்படின்னு கேட்டு நானே ஷாக் ஆயிடுவேன் பார்த்துக்கிறேங்க. நிறைய விஷயங்கள் என்னுடைய திறமைகள் எல்லாம் வெளியே கொண்டு வர மாட்டார். எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி வீடியோவே தூக்கிடுவார். சரி, ஓகே, பாய் சொல்லிருங்க.
Okay, bye.
Okay, bye Ammuarasan family. இந்த வீடியோஸ் எப்படி வந்துச்சு? மோஸ்ட்லி நான் தான் இருப்பேன் இந்த வீடியோவில். எப்படி வந்துச்சு இன்னும் நான் கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும். சில பல கருத்துக்களை வந்து நீங்களும் எனக்கு சொல்லுங்கள், எப்படி வீடியோவை கொண்டு போகலாம், தனியாளாக சிங்கிளாக. ஏன்னா மற்றவங்களாம் பார்க்கல தனித்தனி சேனல் வச்சு ரன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, ஒரு பெண்ணாக வந்து என்னால் அதெல்லாம் ரெடி பண்ண முடியல. ஸோ நீங்களும் சில பல டிப்ஸு கொடுங்க, எப்படி சேனலை கொண்டு போகலாம். அரசன் இல்லாமல் அம்மு இல்லைங்கிறது போய் அரசன் இல்லைன்னா நான் இருக்கேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட காட்டணும். எப்படி? சரி, அது
பேர்ல கூட துணைக்கால், பேர் இருக்குல்ல, பேர்ல கூட துணைக்கால் இல்லாம சில பெண்களோட பேர் வராது.
ம் ஆ
பிரியா, ரம்யா, திவ்யா, என்ன அந்த மாதிரி யோசிச்சு பாரு.
ம் ஆ ஆ
அந்த மாதிரி துணைக்கு நாங்க இல்லாம நீங்க இல்லவே இல்லை.
சரி, சும்மா சும்மா சொன்னேங்க. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.
சரிங்க, ஓகே. இன்னைக்கு சண்டே சியாஸ்.
சண்டே.
ஓகே, எல்லாரும் வீடியோ கடைசி வரை பார்த்தீங்க அப்படின்னா சியாஸ்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
சரி ஓகே பாய் பாய். சரி ஓகே பாய் பாய் பாய். அடுத்து சமையல் வீடியோ, நம்மளுடைய கிச்சன் வீடியோ, கிச்சன் வந்து
போட்டு கொன்றுவா, போட்டு கொன்றுவா. இன்னைக்கு அவ்வளோதான். அடுத்த வீடியோ வேறு நாளைக்கு இன்னொரு நாள் பார்ப்போம். இன்னைக்கு அவ்வளோதான், இப்போ சாவடிச்சிருவா.
okay okay bye bye Ammu Arasan families, bye. Happy Sunday. நீங்களும் சண்டே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இந்த வீடியோ இப்போ ஈவினிங்குள்ளே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். Okay bye.
Happy சண்டேவே ஒரு மணி நேரமாக சொல்கிறாங்கன்னா இப்படி ஆள் பார்த்துக்கோங்க.